ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, பிப்ரவரி பதினான்கு இரண்டாயிரத்தி இருபத்தாறு. இதோ பிரபுவினை சந்திக்கும் தருணம் மீண்டும் வந்துவிட்டது. யுகங்களின் காத்திருப்புக்கு பின்பு நமது நிராகார தந்தையை நிராகார ஆத்மாக்களாகிய நாம் இந்த சாக்கார உலகில் சந்திக்கின்றோம். இது எத்தனை பெரிய அதிர்ஷ்டத்திற்குரிய விஷயம். நாம் பக்தி மார்க்கத்தில் ஏங்கி தவித்தோம். கணநேர தரிசனத்திற்காக காத்து கிடந்தோம். நான் ஒரு முறையாவது உன்னை தரிசித்து விட வேண்டும், நீ எப்படி இருக்கின்றாய், நான் உங்களை அவசியம் தரிசிக்க வேண்டும் என்று காத்து கிடந்தோம். இப்போதோ அவர் நம் முன்னிலையில் இருக்கின்றார். அவர் நம்மை தனது குடும்ப உறுப்பினராகவே ஆக்கிவிட்டார். தனது துணைவராக ஆக்கிவிட்டார். தனது தெய்வீக காரியங்களில் நம்மை உதவியாளராக ஆக்கிவிட்டார். இது எத்தனை ஆனந்தத்திற்குரிய விஷயம். பாபாவுடனான சந்திப்பு என்பது அவர் சாக்காரத்தில் வந்தபோதும் நிகழ்ந்தது. பின்னர் அவ்யக்த சந்திப்பு ஏற்பட்டது. இப்போதோ நாம் சூக்ஷ்ம உலகிற்கு சென்று அவரோடு சந்திப்பை அனுபவம் செய்ய வேண்டும், அல்லது பாபாவை நமது குடைநிழலாக அனுபவம் செய்ய வேண்டும். ஆனால் இந்த காரியத்தை யாரால் செய்ய முடியும்? நான் இன்று உங்களுக்கு இரண்டு விஷயங்களின் மீது கவனத்தை திருப்ப விரும்புகின்றேன். யாருக்குள் மிகுந்த தூய்மை தன்மை இருக்குமோ அவர்களால் தான் இதனை செய்ய முடியும். தனது தேகத்தின் மீதோ பிறருடைய தேகத்தின் மீதோ கவனம் சென்று கொண்டே இருக்குமானால், தேகத்தை அலங்கரிப்பதிலேயே ஒருவர் ஈடுபட்டிருப்பாரானால், தேகம் சார்ந்த பல ஆசைகள் விருப்பங்கள் ஆழ்மனதில் பதிந்திருக்குமானால் அவருக்கு பிரபுவினை சந்திக்கக்கூடிய அழகான சுகமான அனுபவம் ஏற்படாது. இரண்டாவது விஷயம், வீணான எண்ணங்கள். அதனை மனிதர்கள் தாமாகவே உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதன் விதைகளை தாமே தூவுகிறார்கள். வீணான எண்ணங்கள் எங்கிருந்தோ வரவில்லை, நம் உள்ளிருந்துதான் எழும்புகின்றன. நாம் உயர்ந்த எண்ணங்களை உருவாக்குவோமானால், சிவ தந்தையிடம் இனிமையிலும் இனிமையாக பேசுவோமானால், நாம் நமது வாழ்வினை ஏதாவது உயர்ந்த லட்சியத்தில் கட்டி போட்டு விடுவோமானால், நான் அவசியம் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்ற உயர்ந்த லட்சியத்தை உருவாக்கி கொள்வோமானால், ஒருபோதும் நாம் வீணான விஷயங்களின் பக்கம் செல்ல மாட்டோம். பொதுவாக நாம் மனிதர்களிடம் ஆறுதல் தேடுகின்றோம்.
யார் யார் என்னென்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்து கொண்டே இருக்கின்றோம். இவற்றின் விளைவாக வீணான எண்ணங்கள் மனதில் எழும்புகின்றன. எனவே எந்த ஆத்மாக்கள் பிரபுவை சந்திக்கக்கூடிய சுகத்தை அடைய விரும்புகிறார்களோ, யார் பரமாத்ம தந்தையை தனது துணைவராக எப்போதும் கூடவே இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ, அவர்கள் முற்றிலும் வீணான விஷயங்களிலிருந்து விடுபட்டு விட வேண்டும். அவரோ நமக்காக தயாராகவே இருக்கின்றார். இது ஒரு நாளில் செய்யக்கூடிய விஷயம் அல்ல என்பதை நாம் நன்றாக அறிவோம். ஆனால் ஒரு உறுதியான லட்சியம் வைத்தோமானால் முதல் நாளிலேயே நாம் பலவிதமான வீணான விஷயங்களிலிருந்து விடுபட முடியும். ஏனென்றால் வீணான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காரணத்தால் மனிதரின் புத்தியானது பரமாத்ம சொரூபத்தின் மீது நிலைத்திருப்பதற்கான சக்தி இல்லாமல் இருக்கின்றது. பரமாத்ம சொரூபமானது சூக்ஷ்மத்திலும் சூக்ஷ்மமானதாகும். அவர் நிராகாரமானவராவார், பரம தூய்மையானவராவார். அவரோடு இருப்பதற்காக மிக உயர்ந்த தூய்மை தன்மை அவசியமாகின்றது. தூய்மையற்ற தன்மையை முழுவதுமாக தியாகம் செய்ய வேண்டியது அவசியமாகும். இன்று அதிகாலையிலிருந்தே நாம் அனுபவம் செய்து கொண்டிருப்போம். சிவதந்தை தனது தூய ஒளிக்கிரணங்களை நம் மீது பொழிந்து கொண்டிருக்கின்றார். இந்த முழு உலகையும் தூய்மையாக்குவதற்காக அதிகாலையிலிருந்தே அவர் ஆன்மீக கரண்ட் கொடுக்கின்றார். இன்றைய நாள் அவர் அவசியம் வருகை புரிவார். அந்த கள்ளம் கபடமற்ற நாதன் பரம சத்குரு நம் மீது வரங்களை பொழிவார். நாம் உள்நோக்கு முகமுடையவராக இருப்போம். எப்போதும் அவரோடு இணைந்தே இருப்போம். அவரோடு உரையாடல் செய்து கொண்டே இருப்போம். மேலும் இன்றைய நாள் இந்த மகிழ்ச்சியில் நிலைத்து விடுவோம். அதாவது, நான் இந்த உலகிலேயே மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலியாவேன். என்னை சந்திப்பதற்காக சுயம் பகவான் வருகின்றார். இரண்டு காட்சிகளையும் பார்ப்போம். முதல் முறை நிராகார சிவ பகவான் என் கண் முன்னால் வந்துவிட்டார் என்று காண்போம். அவரது ஒளிமயமான கிரணங்கள் என் மீது விழுந்து கொண்டிருக்கின்றன. இரண்டாம் முறை பாப் தாதா என்னை சந்திக்க வந்துவிட்டார். அவர் என் தலை மீது கரம் வைக்கின்றார். எனக்கு சக்தி வாய்ந்த திருஷ்டி கொடுக்கின்றார். அவரிடம் உரையாடல் செய்வோம். வரத்தினை பெற்றுக்கொள்வோம். அதிகாலையிலிருந்தே இந்த இரண்டு பயிற்சிகளையும் மேற்கொள்வோம். இதன் மூலம் நல்ல மனநிலை உருவாகியிருக்கும். பாப்தாதாவின் சந்திப்பினுடைய அழகான அனுபவம் ஏற்படும். ஓம் சாந்தி.